ஆகமங்களில் ஆவாகனம், உபச்சாரம், அப்புறம் விஸர்ஜனம் அப்படின்னு சொல்லி மூன்று வார்த்தை பிரயோகங்கள் பரவலாக பேசப்படுது. அது என்ன அப்படின்னா, ஆவாகனம் அப்படிங்கிறது தேவதைகளை தங்களோட இருப்பிடங்களிலிருந்து வரவழைக்கிறது. அப்புறம் உபச்சாரம் அப்படிங்கிறது பூஜையெல்லாம் செய்து அந்த சிலைகளில் அந்த சாநித்தியத்தை தக்க வைக்கிறது. அதற்கப்புறம் விஸர்ஜனம் அப்படிங்கிறது அந்த தேவதைகளை தங்களுடைய இருப்பிடங்களுக்கு சேஃபாக போய் சேருங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறது. இந்த முறைகள் சொல்லப்பட்டிருக்கு. இதை முன்னாடியே நம்ம சிந்திச்சிருக்கிறோம். இதுக்கு அடுத்து இதே விஷயத்தை தன்னுடைய நூலில் பிரம்மஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். 1875 அவர் எழுதின ஒரு நூலோட பேர் சத்தியார்த்த பிரகாசம். அந்த நூலில் நிறைய விஷயங்கள் அவர் சொல்கிறாரு. கேள்வி பதில் மூலமாக சில பகுதிகள் அதில் அமைஞ்சிருக்கு. அதில் ஒரு சீடர் விக்கிரக ஆராதனையை பற்றி, அதாவது சிலை வழிபாட்டை பற்றி ஒரு கேள்வி எழுப்புறார். அதற்கான பதில் என்ன சொல்றார் சுவாமிஜி அப்படின்னா, பரமேஸ்வரன் சர்வ வியாபியா இருந்தும் ஏதோ ஒரு பொருளில் அவனை பாவித்து மற்ற பொருள்களில் பாவிக்காமல் இருப்பது உலக சக்கரவர்த்தி தன் பேரரசின் மீது ஆதிக்கத்திலிருந்தும் அவனை ஒரு சிறு குடிலின் தலைவனாக கருதுவது போலாகும். இது பெரிய அவமானமன்றோ? அதே மாதிரி நீயும் பரமனை அவமானம் செய்கிறாய். எங்கும் நிறைந்த கடவுளுக்கு வனத்தில் இருக்கக்கூடிய மலரை கொய்து அணிவதேன்? சந்தனம் இடுவானேன்? தூபம் காட்டுவானேன்? மணி சேகண்டி தாள மேளங்கள் கொம்பு தம்பட்டங்கள் முழங்குவானேன்? எங்கும் வியாபித்தவன் உன் கைகளிலும் வியாபித்திருக்கிறானே, நீ கை கூப்பி நிற்பானேன்? அவன் உன் சிரத்திலும் இருக்கிறானே, சிரம் வணங்குவானேன்? அன்ன ஜலாதிகளில் இருக்கிறான், நிவேதனம் செய்வானேன்? ஜலத்திலும் உள்ளான், அபிஷேகம் செய்வானேன்? எல்லா பொருள்களிலும் அவன் வியாபித்திருக்கிறான். பரமேஸ்வரனுக்கு பூஜை செய்வதாக ஏன் புழுகுகிறாய்? நாங்கள் கல்லின் பூசாரி என்று ஏன் உம்மை அழைக்கலாகாது அல்லது உரைக்கலாகாது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அடுத்த ஒரு கேள்வி என்ன கேட்கப்படுதுன்னா, இது எல்லாமே முழுக்க முழுக்க சிலையில் மட்டும் ஒரு எங்கே இருக்கக்கூடிய ஒரு இறைவன் அல்லது அந்த பரம்பொருளை நீ எப்படி அதில் அடக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாரு. அடுத்த ஒரு கேள்வி என்னென்னா, ஐயா, வேத மந்திரத்தினால் ஆவாகனம் செய்யாவிட்டால் தேவதை வராது. ஆவாகனம் செய்ததும் சட்டென்று வந்து விஸர்ஜனம் செய்ததும் போகுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பப்படுது. ஆவாகனம் சொல்லி வரவழைக்கிறது, அப்புறம் விஸர்ஜனம் சொல்லி உடனே அதை போக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேள்வி. அதுக்கு என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, மந்திரத்தால் தேவதை வருகிறது என்றால் மூர்த்தியில் சேதனமாவதில்லையே. அதில் வேறு எதுவும் சேஞ்சு நம்ம எதுவும் பார்க்க முடியாது இல்லையா? அந்த சிலையில் வந்து மந்திரத்தை சொல்லி ஆவாகனம் சொல்லி அங்கேருந்து அந்த தேவதையை நீங்கள் வரவழைக்கிறீங்க அப்படின்னா அந்த சிலையில் எந்த ஒரு சேஞ்சும் நம்ம பார்க்க முடிகிறதில்ல. அதற்கேற்ற உணர்வில்லையே. தேவதை விலகும் போது மூர்த்தியும் ஏன் அதனுடன் செல்லவில்லை அப்படின்னு கேட்குறார். தேவதை எங்கிருந்து வருகிறது, எங்கு செல்கிறது? கேளடா குருடா, பூரண பரமாத்மா வருவதும் இல்லை போவதும் இல்லை. மந்திர பலத்தால் பரமாத்மாவை வரவழைக்க முடியுமானால் அதே மந்திரத்தால் செத்துப்போன உன் மகன் உடலில் உயிரை வரவழைக்க முடியாதேன்? செத்துப்போன உன் மகனோட உடல்ல இருந்து உயிரை ஏன் உன்னால் திருப்பி கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி கேட்குறார். பகைவர் உடலிலிருந்து ஜீவனை ஏன் போக்க முடிவதில்லை? சண்டையை போடாமல் பகைவரின் உடல்ல இருந்து ஜீவனை வந்து நீ உயிரை ஏன் போக்க முடியாது மந்திரத்தை சொல்லி அப்படின்னு சொல்லி கேட்குறார். கேளப்பா கபடமற்றவனே, இதெல்லாம் போப்ஜியின் வேலை. போப்ஜின்னா யார் சொல்றார் அப்படின்னா கோயிலில் மந்திரங்களை பிரயோகிக்கிற அந்த புரோகிதர்களை தான் போப்ஜின்னு சொல்லி கூப்பிடுறார். தன் காயத்தை சாதிக்கவே போப்ஜி உன்னை ஏமாற்றுகிறான். கல்லுரு தொழுகைக்கும் அதில் பரமாத்மானை போக்குவரத்து செய்வதற்கும் ஆதாரமாக ஓர் எழுத்து கூட கிடையாது வேதத்தில் அப்படின்னு சொல்லுவார். வேதத்தில் இதற்கான ஒரு பெரிய தகவல் எதுவுமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. பின்னாடி வந்து அந்த உருவ வழிபாடை பற்றி வேதத்தில் இருக்கக்கூடிய குறிப்புகளை பற்றி ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அதற்கான பதிலும் அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது எல்லாமே வேத மார்க்கிகளின் அண்டப்புழுகு, போப்புகள் திருத்திவிட்ட தாந்திர சாரக்கு அப்படின்னு இதில் வந்து வேதத்தில் ஒரிஜினலாக அப்படி இல்லைன்னு சொல்லி ஒரு குறிப்பு அதில் சொல்லப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.